Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கு வச்சு தான் நம்ம குருமா பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு குருமா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வச்சிடலாம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பூரி, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம காலையில் வந்து சட்னி, சாம்பார் இது மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குருமா வச்சோம்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு நம்ம சேர்த்து இது ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த குருமா வைக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும். வாங்க வீடியோக்குள்ளே ஆசாலி வீட்டு சமையலில் இந்த குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சிட்டோம். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்திக்கிட்டோம். இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்திக்கிட்டோம். பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நமக்கு நல்லா செவந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு வேவிச்சு உளிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் 2 விசில் விட்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்திட்டு எண்ணெயிலே 2 பேட்டு பேட்டி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம். வர மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தேவைக்கு உப்பு சேர்த்துட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்தியாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம ஒரு கலர் கலரி விட்டுறலாம். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் இந்த குருமா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேவிச்சனால அதிக நேரம் நமக்கு வேக வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு குருமா ரெடி ஆயிரும். மிக்சி ஜார் மட்டும் கழுவி தண்ணி சேர்த்துக்கிட்டோம். ஒரு கொதி நமக்கு கொதிச்சு வரட்டும். குருமா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம குருமா ரெடி ஆயிரும். நம்ம இன்னும் வேணாலும் திக்காக வச்சுக்கலாம். நான் தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரிக்குனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பூரி செய்கிறோம். அந்த பூரிக்கு தான் இந்த குருமா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.